Welcome to Aakash channel. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி டி நகர் உஸ்மான் ரோட்டில் இருக்கிற சிவன் கோயில் பக்கத்தில் இருக்க நம்ம JK fancy தான் ஃபுல்லாகவே இன்றைக்கி வந்து shopping வீடியோ பார்க்க போகிறோம். இங்கே குந்தன்லேயே உங்களுக்கு நெக்லஸ், ஆரம், பேங்கிள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதை தவிர ஆன்டிக்லேயே உங்களுக்கு வந்து நெக்லஸ், பேங்கிள் கலெக்ஷன்ஸ், ஆரம், அது தவிர உங்களுக்கு பிரைடல் செட்டு, இங்கே ஃபுல் ஸ்டோன் வச்ச நெக்லஸும் இங்கே கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஏடியிலேருந்து உங்களுக்கு விக்டோரியன் செட்டு ஃபுல்லாகவே ரோஸ் கோல்ட்லேயே வந்து ஃபுல் நெக்லஸ் செட்டும் இருக்குது. அதை தவிர நம்ம வெஸ்டர்ன் வேர்க்கு போடுற மாதிரி செயின்ஸ், பேங்கிள் கலெக்ஷன்ஸும் இங்கே இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவும் பாருங்க.
நம்மகிட்ட ஃபேன்சி ஐட்டமில் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா கவரிங் ஐட்டம் இருக்குது, நார்மலாக இருக்குது.
ஆ ஆ
கவரிங் செயின் இதெல்லாம் வந்து கேரண்டி தரும்.
ஆ ஆ
6 மந்த் கேரண்டி கொடுக்குறோம். உங்களுக்கு கேரண்டியே தேவையில்ல, நான் ஒரு 2 நாள் தான் யூஸ் பண்ணுறேன்னா அந்த மாதிரியும் வச்சுருப்போம். நார்மலாக ஒரு ஸ்டார்ட் அட் 120 ருபீஸ்லேருந்து நம்மகிட்ட செயின் இருக்குது.
ஆ அதெல்லாம் 120லேருந்து இருக்குது.
இந்த லாங் ஒன் 120லேருந்து இருக்குது.
ஓகே.
இன்னும் ஷார்ட் பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ் தான்.
ஆ
இதுலேயே நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓகே. 85.
இதுவே நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணால் கண்டிப்பாக 3 மாதம் 4 மாதம் நிற்கும்.
ஓகே.
இது கேரண்டி செயின்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 6 மாதம் நிற்கும்.
6 மாதம் வரும்.
6 மாதம் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது கலர் போயிடுச்சுன்னா நம்மளே ஃப்ரீயாக பாலிஷும் பண்ணி தரோம்.
ஓகே ஓகே. இது முகப்பு செயின்.
முகப்பு செயின் வித்தவுட் ஸ்டோன் ஒர்க்கோடு இருக்கும்.
ஆஹா. ஓகே. எவ்வளோ ரேஞ்ச் இது ரேட்டு?
ரேஞ்ச் வந்து 800, 700 அதை பொறுத்து தான் இருக்கும்.
ஓ, அந்த ரேஞ்சில் இருக்குது.
உங்கள் டிசைனை பொறுத்து தான் ரேட்டு.
ஓ.
இந்த டாலர் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் டாலர்.
ஆ ஆ ஆ ஆ
செயின் வந்து ஐம்பொன் கிடையாது, கவரிங் தான். ஓகேங்களா? இதில் வந்து உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
எனக்கு இந்த டாலருக்கு இந்த செயின் தான் வேணும்னு கேட்டிங்கன்னா இதில் ஏதாவது ஒரு செயின் வந்து நம்ம செலக்ட் பண்ணி உங்களுக்கு செயின் மாற்றி தருவோம்.
ஓகே.
8 புடி 10 புடி 2 வெரைட்டிஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ ஆ
இது வந்து லாங் 10 புடி, 10 புடி.
10 படி. ஆ ஆஹா.
இதுலேயே வந்து 2 டைப் ஆஃப் செயினும் இருக்குது.
ஆ
செயின் வந்து இது கோல்டு கவரிங் சொல்கிறல, மேட் ஃபினிஷிங் வரா மாதிரி ஒரு செயின் ஒன்று இருக்குது நம்ம கிட்ட.
ஆ ஓகே.
இதுதான் மேட் ஃபினிஷிங் செயின்.
ஆ
இதுதான் இந்த 916 KDM மாதிரியே அப்படியே எக்ஸாக்டடாக இருக்கும், கோல்டு மாதிரியே
ஓகே. ஆ ஓ, 916 மாதிரியே இருக்கும் அது.
அப்படியே எக்ஸாக்ட் 916 மாதிரியே தான் இருக்கும் ஃபினிஷிங், அந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் ரொம்ப பெக்யூலியர் டிசைன்ஸ், மென்னுக்காண்டி இருக்கிறது.
ஓஹோ, மென்ஸுக்கு. ஆ
மென்ஸ்க்கு போட்டிங்கன்னா கிளாஸாக இருக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம்.
ஓஹோ. ஓ.
ஒயிட் ஷர்ட் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி டிசைன்ஸ்.
ஆ
1140 வருது.
1140.
140.
ஓகே.
இது ஃபினிஷிங்காண்டி தான் காஸ்ட்டு.
ஆ, இது எவ்வளோ நாள் கருத்து போகாமல் இருக்குமா இது?
இது வந்து ஃபோமிங் பேஸ்டு. இது ஃபோமிங் பேஸ்டு வந்து எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு 3 மாதம் தான் கலர் நிற்கும்.
ஆஹா. ஓ.
கவரிங் இது வந்து விலை கம்மியாகவே இருக்கும். பட் ஆனால் கலர் 6 மந்த்துக்கு நிற்கும்.
ஆ ஆ
பட் இந்த பேட்டர்ன் மட்டும் அப்படி தான். இதில் வந்து அந்த பவுட்ரு எக்ஸாக்ட் கோல்டு மாதிரியே வரதுக்காண்டி நம்ம ஆக்சுவலாக இதுக்கு வாரண்டியே கொடுக்கறது இல்லை.
ஆ ஓஹோ.
ஆனால் எக்ஸாக்ட் கோல்டு மாதிரி இருந்தாங்க. இதுதான் கஸ்டமர் நிறைய பேரும் விரும்புகிறாங்க இந்த கலர்.
ஓ, ஓகே ஓகே. ஆனால் இது ஒரு 3 மாதத்துக்கு இந்த கலர் நிற்கும்.
3 மாதத்துக்கு கலர் நிற்கும்.
அதுக்கப்புறம் போயிடுச்சுன்னா என்ன பண்ணலாம்?
திரும்ப ரீபாலிஷ் பண்ணிக்கலாம்.
ரீபாலிஷ் பண்ணலாம்.
ரீபாலிஷ் பண்ணலாம். மெட்டல் அந்த மாதிரி தான்.
ஓ.
இப்போ நார்மல் 120 இதெல்லாம் பாலிஷ் பண்ண முடியாது, ரீபாலிஷ் பண்ண முடியாது.
ஆ,
இதில் மட்டும் நீங்கள் ரீபாலிஷ் பண்ணலாம்.
பண்ணலாம். ஆஹா.
டிசைன்ஸ் இருக்குது.
ஆ ஆ.
இதெல்லாம் வந்து நான் கேரண்டி செயின். இதெல்லாம் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 260லேருந்து இருக்குது செயின். இதை பாருங்கள், முகப்பு செயின்.
முகப்பு செயின் இது. ஆ
முகப்பு செயின் ஒன்று மாடல் காமிச்சேன். அதெல்லாம் வந்து 600, 800.
ஆ
அதே மாதிரி வர டிசைன்ஸ் தான் இது.
ஆ.
260 இது.
260. ஆ.
260. இதுவுமே கலர் நீங்கள் அப்பப்போ யூஸ் பண்ணுறீங்க, நான் ஃபங்க்ஷன் போக தான் போய் யூஸ் பண்ணேன்னா ஒரு வருஷம் கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை ரெகுலராக போட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 4, 5, 6 மாதம் வரும் இது.
ஓ ஓ, சரி.
நீங்கள் இப்போ இது யூசேஜின்னு ஒன்று இருக்குது.
ஆ
யூசேஜ் வந்து கரெக்டாக யூசேஜ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இது வந்து 6 மாதம் வரும்.
ஆ
இப்போ ஏதாவது வேர்வை சொட்டிச்சுன்னு வச்சிங்களேன், வீட்டில் வந்து நார்மல் can வாட்டரில் வந்து அலசிட்டு நல்லா தொடச்சிட்டு, காட்டனில் தொடச்சிட்டு ஃபேன் காற்றுல காய வச்சுட்டு போட்டிங்கன்னா கண்டிப்பாக 6 மாதம் இது யூஸ் பண்ணலாம்.
ஆ ஆ. ஓ, 6 மாதத்துக்கு. ஆ ஆஹா.
கண்டிப்பாக 6 மாதம் யூஸ் பண்ணலாம். 220 வருது.
220. ஆ.
220, 250s இது எல்லாமே டிசைன்ஸ் வெரைட்டி நிறைய இருக்கும்.
ஓ, நிறைய டிசைன் வெரைட்டிஸ் இருக்குது.
20 ருபீஸ்லேயே இந்த முகப் செயின் இருக்குது.
120 அந்த மாதிரி வந்து.
120 ருபீஸ்.
ஆஹா.
இதெல்லாம் 120 தான்.
ஆ, அதோட திக்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆ, ஓகே.
திக்னஸ் கம்மியாக இருக்குது.
ம்.
பேங்கிள்ஸ்லையுமே ஐம்பொன் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆஹா.
இது பாருங்கள், இதெல்லாம் ஐம்பொன் தான்.
ஓ, இது எல்லாமே ஐம்பொண்ணு.
ஐம்பொன் தான். ஐம்பொன்லேயே ரெண்டு இருக்குது.
ஆ.
கோல்டு பிளேட் பண்ணது, கோல்டு பிளேட் பண்ணாதது.
ஓஹோ.
இது கோல்டு பிளேட் பண்ணியிருக்கு,
ஆஹா.
இது பண்ணாதது.
ஆ
இது வந்து எதுக்காண்டி பண்ணாமல் வச்சுருக்கேன்னா, ட்ரெடிஷ்னலாக ஒரு சிலர் வந்து சீமந்தத்துக்கு வளையல் போடுவாங்க.
ஆ. ஆமாம் ஆமாம்.
ஐம்பொன் வளையல் தான் போடணும்னு சொல்லுவாங்க.
ஆ.
அதுக்கு கார்னரில் போடுறதுக்காண்டி இந்த வளையலையும் வாங்கி வச்சுருக்கோம்.
ஓஹோ.
இது வந்து தேய்க்க தேய்க்க கலர் வந்துடும். எத்தனை வருஷம் ஆனாலும் இது கலர் போகாது, அப்படியே தான் இருக்கும்.
ஓஹோ.
இப்போ இது பிளாக்காக இருக்குது.
ஆ
இப்போ இது வந்து லைட்டாக ஒரு கிளாத்தில் வந்து
ஆ.
தேய்ச்சிங்கன்னா இந்த ஷைன் வருது பாருங்க லைட்டாக.
ஆ, ஷைனிங் வருது. ஆஹா.
இதில் பாருங்கள் அந்த ஃபினிஷிங் இருக்கும்.
ஆமாம். ஆ.
நீங்கள் தண்ணி பட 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 இதில் வந்து அந்த கலர் வந்துக்கிட்டே இருக்கும். இதில் மட்டும் ஐம்பொன்னில் கோல்டு பிளேட் பண்ணாதது.
ஓஹோ, ஐம்பொன்னில். அது மட்டும் அது மட்டும் எவ்வளோ வருது ரேட்டு?
இது வந்து 325 ருபீஸ்.
325. பரவாயில்ல. ஆஹா.
325.
இதுவும் ஐம்பொன் தான். ஆனால்
இதுவும் ஐம்பொன் தான். இது மேலே கோல்டு பிளேட்டிங் பண்ணது.
பிளேட்டிங். ஓஹோ. அது எவ்வளோ ரேட்டு?
இது 370.
370. ஓகே.
ஒரு 50 ருபீஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோதான்.
ஓ
இது வாரண்டி பேங்கிள்ஸ். இது வந்து நம்ம 6 மந்த் வாரண்டி கொடுக்குறோம்.
ஓ, 6 மந்த்து வாரண்டி கொடுக்குறீங்க. ஆஹா.
இதுவுமே இந்த நம்ம சொன்னல ஃபோமிங் பெஸ்ட் 916 மாதிரியே தான் இருக்கும் ஃபினிஷிங்லாம்.
ஆ ஆ ஆ. எவ்வளோ ரேட்டு அது? அது மட்டும்
இது மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 550 வருது.
550.
550, 400, 370 எல்லா ரேஞ்சிலும் இருக்குது.
ஆ, அந்த ரேஞ்சு. ஆ ஆ, எல்லா ரேஞ்சிலும் இருக்குது.
இந்த மாடல் வந்து 550 வருது.
ஆ, 550 வருது.
எல்லாமே மாடல் பொறுத்து தான் ரேட்டு.
ஆமாம், பார்க்குறதுக்கு கோல்டு மாதிரி தானே இருக்குது.
எக்ஸாக்ட் கோல்டு மாதிரி தான் இருக்கும்.
ம்.
ரூபி ஸ்டோனில் பேங்கிள்ஸ், ரூபி ஸ்டோனோட bangles, Ruby stone.
ஆ, என்ன பேங்கில்? Ruby stone. Okay.
இதிலே வந்து கலர்ஸ் வரும். க்ரீன், ஒயிட்டு, 3 கலர் இருக்குது.
ஆ ஆ
இது பிங்கோட, இது க்ரீனோட, இது ஒயிட்.
ஓகே. எவ்வளோ ரேஞ்ச் இது?
இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் வந்து 860 வருது. ஆமாம், கலருக்கு ஏற்ற மாதிரி ரேட்டுமே ஒரு சிலது மாறும்.
860 ரூபி ஸ்டோன். ஆ ஓ,
இது முத்து வளையலோட இருக்குது. இதுவும் விலை கம்மி தான், 650 வருது. இது வித் வாரண்டி.
650. ஓ, எவ்வளோ நாள் வாரண்டி இதுக்கு?
இதெல்லாம் வந்து உங்களுக்கு 6 மாதம் வாரண்டி தரோம் நம்ம.
ஓகே.
கலர் ஃபேட் ஆயிடுச்சுன்னா ஃப்ரீ பாலிஷ் நம்ம கிட்ட.
ஆ
இது இந்த நவரத்ன கல்லோட இருக்குது.
ஓ, நவரத்தினம் அது. ஆ
நவரத்தின கல்
ஆ, அது எவ்வளோ ரேஞ்சு ஸ்டார்டிங்கு?
650.
650. ஓகே.
எல்லாமே இது எல்லாமே வாரண்டி தான்.
ஆ
ரொம்ப வருஷமாக இந்த அட்டிக்கு பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க.
ஆ
எத்தனை வருஷம் ஆனாலும் இது மறக்காத ஒரு டிசைன்ஸ்.
ஆ
ஐம்பொன் அட்டிகை காலங்காலமாக யூஸ் பண்ணுற இந்த ஒரு டிசைன் தான் அட்டிகை இதுதான்.
ஆ
ஒரு சிலர் இந்த சைட்லேயுமே ஸ்டோன் வச்சு போடுவாங்க, அதுலேயும் ஒரு டிசைன்ஸ் காட்டுறேன். இது சைடில் ஸ்டோனோட வரும், இது சைடில் ஸ்டோன் இல்லாமல் வருது.
ஆ ஓ, எவ்வளோ இது? 670?
இது 1310.
Okay okay. அதுக்கேற்ற மாதிரி இந்த டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வருது.
டிசைன்ஸ்க்கு ஏற்ற அப்படி தான் ரேட்டு. ஸ்டோன் கால்குலேட் பண்ணுவாங்க, ஸ்டோன் கால்குலேட் பண்ணி தான் இந்த ரேட்லாம் போடுறது.
ஆ Okay okay. ம்
கவரிங்லேயுமே நம்மக்கிட்ட 2 டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் செட்டு இருக்குது.
ஆ
இது பாருங்கள், இது நார்மல் கவரிங் இது, ஓகேங்களா?
ஆ ஆ
இது வந்து 1500 வருது.
ஓ, 1000.
இதிலே வந்து உங்களுக்கு ஆன்டிக் ஃபினிஷிங் மாதிரி கொஞ்சம் வேணும்னு பார்த்தீங்கன்னா மேட் ஃபினிஷிங் தான் இருக்குது பாருங்கள்.
ஓ, அது மேட் ஃபினிஷிங்.
இது மேட் ஃபினிஷிங், இது 2600 கிட்ட வரும்.
ஆ 2600. ஆ ஆமாம் ஆமாம்.
இதுக்கும் இதுக்கும் ஃபினிஷிங் பாருங்கள் எப்படி இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஆ கலர் டிஃப்ரெண்ட்டே தெரியுது.
இது colour different and exact gold மாதிரியே தான் இருக்கும்.
ah ஃபினிஷிங்கும் தெரியுது.
இந்த 916 ஃபினிஷிங் மாதிரியே தான் இது வரும்.
Okay okay.
இதுலேயே ஐம்பொன், இதுதான் ஃபுல் ஐம்பொன்.
ஓ, அது ஐம்பொண்ணு.
நெக் செட்டு ஆரம் வித் கம்பலோட இருக்குது.
ஆ
இது தனித்தனியாக டாலர் தனியாக நம்ம போட்டிருக்கோம்.
ஓ, டாலர் தனி ரேட்டு. ஆ
907 ருபீஸ் டாலரு. இந்த ஆரம் தனியாக கனெக்ட் பண்ணியிருக்கோம், அது 1700 வரும்.
ஆஹா ஆ ஆ ஓ, ஓகே
அது மாதிரி கஸ்டமைஸ் மொத்தமாக கால்குலேட் பண்ணி நம்ம அது வாங்கணும்.
ஓகே. ஆ
இதெல்லாம் நம்ம செட்டு வந்து ஆக்சுவலாக தனித்தனியாக வந்து இது நெக் செட்டு.
ஆ ஆ
இது நம்ம லாங் பண்ணி இதை லாங்காக வச்சு கஸ்டமைஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ அதனால் மொத்த ரேட்டையும் கால்குலேட் பண்ணி நம்ம வாங்கிப்போம்.
ஓ, சரி சரி. ஓகே.
இப்போ இந்த இடத்தாண்டி இதுக்கு பதிலாக எனக்கு பெரிய டாலர் வேணுனாலும் it is possible.
ஆ
நம்ம பெரிய டாலர் கனெக்ட் பண்ணி தருவோம். டாலர்ஸும் காட்டுவோம் தனியாக உங்களுக்கு.
ஆ ஓகே.
அதை கனெக்ட் பண்ணி உங்களுக்கு பெரிய டாலர் வேணாலும் போட்டு தருவோம்.
ம் சரி.
இதெல்லாம் நார்மல் ஃபோமிங் பேஸ்ட்.
ஃபோமிங் பேஸ் தான் அது. ஆ okay.
Foaming based மேலே இருக்கிறதெல்லாம் கவரிங், கோல்ட் பிளேட்டடு.
ம் ஆ மேலே இருக்கிறதுலாம் Covering plated. Okay. ஆ
இது வந்து துபாய் டிசைன்ஸ் இது.
Dubai design. ஆஹா.
ஆமாம், இதெல்லாம்
ஓ ஓ, ஆமாம். ஆ டிஃப்ரென்ஸ் அந்த ஆ
துபாய்ஸில் இருக்கிறவங்க கொஞ்சம் முஸ்லீம்ஸ்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்து லைக் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆ ஓ, சரி சரி சரி.
இந்த மாதிரி பிடிக்கும் அவங்களுக்கு டிசைன்ஸ். இதுலேயுமே நெக் செட் வேணாலும் நெக் செட் நீங்கள் தனியாக எடுத்துக்கலாம். ஆரம் வேணாலும் ஆரம் ரேட்டு.
ஆ ஓ
ஆக்சுவலாக இது காம்போ செட்டு மாதிரி இருக்கும் ஒரு சிலது ப்ரைஸ்.
ஆஹா.
நம்ம அதுலேருந்து கழிச்சுட்டு உங்களுக்கு நெக் செட் வேணால் நெக் செட் கூட கொடுப்போம்.
ஓ, இது காம்போ செட் எவ்வளோ வருது? இது ஒன்று மட்டும்
இது காம்போ இல்லை, 3700 இது காம்போ செட்டு.
ஓ ஓ, 3700.
உங்களுக்கு எனக்கு ஆரம் வேண்டாம்னா நம்ம ஆரம் ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட் செட்டோட ரேட் மட்டும் கால்குலேட் பண்ணி சொல்லுவோம்.
ஆ ஆ, ஓகே ஓகே.
அந்த மாதிரி. இது வந்து கேரளா பேட்டர்ன், நம்ம பாலக் சொல்கிறோம்ல, ஸோ அந்த இதுதான் பெரிய லாங் ஆரம்,
ஆ ஆ, ஓஹோ, கேரளா பேட்டர்ன் இது. ஆ ஆ ஆ,
கேரளா பேட்டர்ன் இது. இதெல்லாம் போட்டாங்கன்னா நல்ல டிஃப்ரெண்ட் லுக்கில் இருக்கும்.
Okay okay. இது
பிரைடெல்லாம் இந்த மாதிரி போட்டு இதுக்கு ஷார்ட்டாக ஒன்று போட்டாங்களே நல்லாயிருக்கும். ஒரு சில ஃபுல்லாமே கோல்டில் தான் போடணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி போடலாம்.
ஆ, என்ன வெரைட்டி இது? என்ன பேர் இது?
இது பாலக் டிசைன் சொல்லுவாங்க, கேரளா Designs.
பாலக் design. Okay okay. ஆ,
4200 இது ரேஞ்சஸ் வருது லாங் ஒன்.
ஓ, அந்த ரேஞ்சு இது.
ஆமாம், ரேட்டு எப்படி இருக்கோ அதுக்கேற்றபடி குவாலிட்டி இருக்கும் கண்டிப்பாக.
ஆ, ஓகே. ஆ, குவாலிட்டி இருக்கும். ஆ ஆ
இது கவரிங் வளையல், நம்ம நார்மல் வளையல்ஸு.
ஆ, நார்மல் வளையல்.
இதெல்லாம் வந்து ஸ்டார்டிங் 125 ருபீஸ்லேருந்து இருக்குது. இது சைஸ் வந்து குழந்தைங்க சைஸ் கூட நம்மக்கிட்ட அவைலபிலிட்டி இருக்குது.
ஓ, குழந்தைங்க சைஸும் இருக்குது.
ஆமாம்,
ஆஹா. ஓ, இந்த மாதிரி சைஸுங்களும் இருக்குது.
இந்த மாதிரிலாம் இருக்குது குழந்தைங்களுக்கு. நல்ல பெக்குலியர் டிசைன்ஸ்லாம் இருக்கும் குழந்தைங்களுக்கு.
ஓ,
எக்ஸாக்ட் கோல்டு மாதிரியே இது போடலாம்,
ஓகே ஓகே ஓகே.
நல்லாயிருக்கும்.
எவ்வளோ ரேஞ்ச் இருக்கும் அது?
இதெல்லாம் 120 130 அந்த மாதிரி ரேஞ்சஸ் தான் வருது.
அந்த செட்டு நாலு பீஸ் செட்டு.
4 பீஸ் அந்த ரேட்டு தான் வருது.
ஓஹோ.
ஸ்டோனோடனா ஸ்டோனோடையும் இருக்குது, ஸ்டோன் வச்ச மாதிரி.
ம். ஓஹோ.
இது 127, 127 ரூபா தான். 4 வளையலுமே 127 ரூபா தான்.
ஓ, அவ்வளோதான். 4 வளையல். ஆ, 2 இருக்குது.
210 இங்கே இருக்குது பாருங்கள்.
ஆ ஆ
இதெல்லாம் நம்ம அந்த கோல்டில் வர ஒரு டிசைன்ஸ் தான் இது.
ஆ, ஓகே.
இது ரேட்டும் விலையும் கம்மி தான், 195 ரூபா தான் இந்த வளையல்.
ஓ, சரி, ஓகே. 210 சைஸு.
210 சைஸு.
ஓகே, அவ்வளோதான்.
இதெல்லாம் வந்து ஏடி ஸ்டோன்ஸ்.
ஆ.
ஏடி ஸ்டோன்னாலே அமெரிக்கன் டைமண்ட்.
ஓ.
அதில் வந்து 2 ஸ்டோன்ஸ் இருக்கும்.
ஆ
அது ஒரு சிலர் வந்து ரொம்ப விலை கம்மியாக வேணுன்றவங்களுக்கு 400லேருந்து இருக்கும் செட் எல்லாமே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
பொல்கி ஸ்டோன் சொல்லுவாங்க, ஜர்கான் ஸ்டோன் சொல்லுவாங்க. இது ஏடி ஒரிஜினல். இதெல்லாம் பாருங்கள், நல்லா அந்த ஏடி ஸ்டோன்றது எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த ஸ்டோன் மக்கி போகாது.
ஓ ஓ, ஓகே.
ஒரு சில ஸ்டோன்லாம் கருப்பாயிடும்.
ஆமாம். ஆ,
இதில் வந்து மெட்டல் கருத்து போச்சுன்னா கூட நீங்கள் பாலிஷ் இதில் எத்தனை தடவை வேணாலும் பாலிஷ் பண்ணி போட்டுக்கலாம்.
ஓகே
இந்த ஸ்டோன் மட்டும் எத்தனை வருஷத்துக்கு ஆனாலும் கருத்து போகாது. நம்ம அந்த மாதிரி குவாலிட்டி வைஸ் டிஃப்ரெண்ட்டாக தேடி தான் வாங்கி வச்சுருக்கோம்.
ஓகே. ஆ, இது அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ ரேட் இது?
நம்மள்ட்ட இது வந்து 4000 வருது.
அது 4000 அந்த செட்டு.
4000. இது வந்து பிரைடலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ.
இப்போ லெஹங்கா போடுறாங்கன்னா அந்த மாதிரி இதுக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆ
டோட்டல் பிரைடு யூஸ் பண்ணுற செட்டு.
ஆ ஆ
உங்களுக்கு சிம்பிளாக சட்டில் டிசைன்ஸ் வேணாலும் நம்மக்கிட்ட இருக்குது.
ஆ, ஓகே.
ரேஞ்ச் அது 800 700லேயே இருக்குது. நல்ல ப்ரீமியம் குவாலிட்டி இருக்குது நம்மக்கிட்ட.
ஆ ஆ, ம், ஓகே.
நார்மல் ஸ்டோன்ஸ் கிடையாது, ஒரிஜினல் ஏடி ஸ்டோன்ஸ். இது கோல்டனோட இருக்குது.
ஆ
இதில் சிம்பிள் டிசைன்லாம் இருக்குது.
ஆஹா. இதுவே வந்து ஆ, இயரிங்கோட அது.
இயரிங் இருக்குது, இது ஜிமிக்கியோட இருக்குது.
ஓகே, 4700 வருது.
உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படின்னு தெரியல, ஆனால் நேரில் வந்து இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சி போகும்.
ஆ ஆ, ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்தளவுக்கு அந்த குவாலிட்டி இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அதுலேயே எலகண்டட் டிசைன்ஸு 940.
ம்
இதுக்குமே இயரிங் இருக்குது.
ம் ம்.
எல்லாத்துக்குமே இயரிங்கோட தான் வரும்.
இயரிங்ஸ், ரெண்டு இயரிங்ஸ்.
ம் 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 ஆ ஆ
ஆக்சுவலாக ஒரு சிலர் கழுத்து பிடிக்காது, இந்த தண்டை பிளைன் வருது, அவங்களால லாக் பண்ண முடியாது. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணுவோம்னா இதில் எக்ஸ்டென்ஷன் கூட பண்ணித்தரோம் உங்களுக்கு பின்னாடி.
ஆ ஆ
இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வர ஒரு பால்ஸ் வந்து பின்னாடி ஆட் பண்ணி உங்கள் நெக்குக்கு பிடிக்கிற மாதிரி கொடுத்துருவோம்.
ஆ ஓ
எனக்கு செயின் கம்ஃபர்டபுளாக இல்லை, ரோப் தான் வேணும்னா இதை ரிமூவ் பண்ணிட்டு ரோப் கூட போட்டு தரோம்.
ஆ ஓகே.
நீங்கள் செல்ஃபாக போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு.
ஆ ஆ ஓகே.
ஸோ இந்த மாதிரினா யாருனாச்சும் உங்களுக்கு லாக்கில் கரெக்டாக போட்டு விடணும்.
ஆ ஆ
கயிறு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது கோல்டன் கயிறு சொல்லுவோம். இந்த மாதிரி கயிறு நீங்களே போட்டுட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓ அட்ஜஸ்ட். ஆ
எவ்வளோ தேவையோ அவ்வளோ நீங்களே யூஸ் பண்ணிக்கலாம் கயிறு.
ஓ ஓகே.
இது நீங்கள் தனியாக கேட்டாலும் நம்ம தரோம் சேல்ஸுக்கு 10 ரூபா.
தனியாக தரீங்க. அதுக்கும் இருக்குது.
இது சில்வர் ரோப்.
ஓ, அதுவும் இருக்குது தனியாக.
ரோஸ் கோல்டு கேட்டிங்கன்னா ரோஸ் கோல்டு, ரோஸ் கோல்டு.
ஓ, இது பாரு எப்படி இருக்குது பாரு, கலரு ஃபினிஷிங் சூப்பராக இருக்குல்ல. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதில் வைங்க. ஆ
இது கூட இயரிங்கும் வரும்.
ஆ ஆ இது நல்லா இருக்குது டிஃப்ரெண்ட்டாக.
இதில் நம்ம டிசைன்ஸும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது.
ஆஹா, இது எவ்வளோ ரேஞ்ச் இது?
இது 2000 ரேஞ்சஸ் வரும்.
2160.
பிஸ்தா க்ரீனில் இருக்குது. இது டார்க் ப்ளூ இருக்குது.
ஓ, டார்க் ப்ளூ.
இதில் பிளாக் கலர் கேட்டிங்கனாலும் பிளாக் கலரும் இருக்குது.
ஆஹா. ம், ப்ளூ இருக்குது, இது இருக்குது. இது நல்லா இருக்குது லுக்கு.
இதுலேயே சிம்பிள் டிசைன்ஸ் வேணாலும் இருக்குது, காட்டுறேன்.
ஆ
சிம்பிள் டிசைன் இது. இதுக்கும் கம்பலோடைய வருது. இது பாருங்கள்,
இது ஒரு மாடல் பாரு, இது எப்படி இருக்குது?
இந்த மாடல் நல்லா.
இதில் செயின் இல்லாமல் இருக்கும். செயின் வேணால் செயின், ரோப் வேணால் ரோப்.
ஆ ஆ
உங்களுக்கு எது தேவையோ அதை போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
ஓகே.
வித் இயரிங்கோட இருக்கும் உங்களுக்கு.
ம், ஓகே.
இது இதே சேம் இதுக்கு நெக் செட்டும் இருக்குது.
ஆ
இது வந்து காம்போ செட்,
ஆ காம்போ செட்.
ரெண்டுமே சேர்ந்து வரும் உங்களுக்கு.
ஓஹோ, இது ஃபுல்லாகவே வந்து என்னது ஆன்டிக்கா?
இதெல்லாம் நியூ டிசைன்ஸ், ஆன்டிக் தான் இயரிங்கோட காம்போ செட்.
ஆ.
இது 2700,
ஓ, இது செட்டே ஃபுல்லாகவே 2700.
2700. இது வந்து பிராஸ் மெட்டல்.
ஆஹா.
பிராஸ் வந்து நல்ல குவாலிட்டியான மெட்டல், கலர் ஃபேட் ஆகாது ஆக்சுவலாக.
ஓஹோ.
இது இதில் அந்த ஆன்டிக் பாலிஷ் பண்ணியிருக்காங்க.
ஆஹா. ஆஹா.
வித் ஏடி ஸ்டோன் ஒர்க்ஸும் இதில் இருக்குது.
ஆ.
ப்ராஸ் மட்டும் எப்பயுமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டல். நம்ம கிட்டே இருக்கிறது எல்லாமே ப்ராஸ் தான்.
ஆ. ஓகே.
ப்ராஸ் ஆன்டிக்னாலே மேக்ஸிமம் ப்ராஸ் தான் வச்சுருப்போம். இதுலேயே உங்களுக்கு கம்மி வேணும்னா நார்மல் மெட்டலில் இருக்குது, நம்மக்கிட்டே இருக்குது.
ஓகே. ஆ.
காம்போ செட்டே வந்து உங்களுக்கு 800, 700, 500 அந்த ரேஞ்சஸ்லேயே காம்போ செட் இருக்குது.
ஆ.
நெக் செட்டு, ஆரம் வித் இயரிங், நெத்தி சுட்டி, ஒரு சில இதில் ஒட்டியானம் கூட இன்க்ளூட்ஸாக இருக்குது.
ஆ. ஓகே.
இது வந்து ரேஞ்ச் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து ப்ராஸ் ஒரிஜினல்.
ஆ.
Simple necklace பெருசு தான் வரும்.
ஓ.
நம்ம அதில் சின்னது டிசைன்ஸ்லாம் வாங்கி வச்சுருக்கோம்.
ஆ.
இதில் 2-3 டிசைன்ஸ் இருக்குது. இதெல்லாம் பெக்கும்.
விக்டோரியா
இதெல்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும்.
ம். ஆ.
இயரிங்கே நல்லா கிளாஸியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இயரிங்கோட இருக்குது. ஓகே. ஆ.
நெக்ஸ்ட் செட்டுமே சூப்பர் டிசைன்ஸ். இதெல்லாம் எங்கேயும் கிடைக்காது, டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்.
ஆ. ஓகே.
நம்மக்கிட்ட பொறுத்த வரைக்கும் டிசைன்ஸ் நல்லாயிருக்கும் அண்ட் குவாலிட்டி ரெண்டுமே உங்களுக்கு எப்பயுமே பெஸ்ட்டடாக இங்கே கிடைக்கும்.
ஆ. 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 ஓகே.
இதெல்லாம் 900 தான் வரும் உங்களுக்கு.
ஆ.
நல்லா சிம்பிளாக இருக்கும், நல்லா ராயலாக இருக்கும்.
ஆ.
டிசைன்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படி தான்.
ஓகே. 900 இது.
போட்டிங்கன்னா நல்லா அந்த ஒரு ரிச்னஸ் தெரியும். சிம்பிளாக தான் இருக்கும், போட்டால் அந்த ரிச் தெரியும்.
ஓகே.
இதுலேயுமே இயரிங்கோட வருது நம்மளுக்கு. சிம்பிள்
ம்.
வித் இயரிங்கோட இருக்குது.
ஓகே.
அதுலேயே கலர்ஸ் பாருங்க.
இதில் என்ன ஒரு ஸ்பெசிஃபிக்னா கலர் மாற்றிக்கலாம்,
ஓஹோ. கலர்னால் ஸ்டோன் எடுத்து மாற்றலாம்.
ஸ்டோன் எடுத்துகிட்டு மாற்றிக்கலாம். இந்த சென்டர் பாயிண்டில் க்ரீன் இருக்குது.
ஆ.
க்ரீன் வேணால் க்ரீன், பிங்க் வேணால் பிங்க், ஒயிட் வேணால் ஒயிட், அந்த மாதிரி மாற்றிக்கலாம்.
ஆ.
இந்த பீச் மட்டும் தனியாக இருக்கும், இந்த க்ரீன் பின்னாடி இருக்கும்.
ஆ. ஓஹோ.
இந்த த்ரெட்டிங்கை லூஸ் பண்ணிட்டீங்கன்னா இதை எடுத்து நம்ம இன்செர்ட் பண்ணிக்கலாம், உள்ளே நம்மளே பண்ணிக்கலாம், மேனுவலாக பண்ணிக்கலாம்.
ஆ. ஓ, நம்மளே பண்ணிக்கலாம் கையில். ஓஹோ. ஓ.
இயரிங்ஸ்லையுமே அதே மாதிரி ரெண்டு கொடுத்து பிங்க்குக்கு பதிலாக நம்ம ஒயிட் வச்சுக்கலாம், ஒயிட் இல்லைன்னா க்ரீன் வச்சுக்கலாம்.
ஓஹோ. ஓ, அது உள்ள மட்டும் இன்செர்ட்.
பின்னாடி எல்லாமே இந்த த்ரெட்டிங் டைப் தான்.
ஆ. ஓகே ஓகே, சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக இது antique neck set.
Antique neck set. ஆ.
Neck set இது வந்து ப்ராஸ்.
ஆ. ஓ, பிராஸு.
இது கொஞ்சம் ப்ரீமியம் தான் இருக்கும். 3000 வருது இது.
ஓ.
ஆக்சுவலாக இதுக்கு இயரிங்கும் கூடயே இருக்குது.
ஆ.
இதெல்லாம் நீங்கள் பட்டு சாரியோட போட்டாங்கன்னா கண்டிப்பாக நல்லா ஒரு ரிச்சாக தெரியும்.
ஆ. ஆ. ஓகே ஓகே ஓகே, பட்டு சாரியோட போட்டுக்கலாம்.
பட்டு சாரியோட போடும்போது தான் இதோட லுக்கே உங்களுக்கு தெரியும்.
ஓகே. எவ்வளோ ரேட்டு சொன்னீங்க?
3000 வருது இது இந்த நெக் செட்டு.
3000 அந்த வருது. ஓகே.
இதிலே கம்மியில் வேணுன்னா நம்மக்கிட்ட 300 ருபீஸ்லேருந்தே இருக்கும். இந்த மாதிரி பேட்டர்னே நார்மலில் ப்ராஸில் மட்டும் இந்த அளவுக்கு தான் வரும்.
ஆ ஆ. சரி.
அந்த குவாலிட்டி ப்ரீமியம் எக்ஸாக்ட். இந்த உருவம் கூட லக்ஷ்மி முகம் வந்து நல்ல அமைப்பாக இருக்கும், நல்லா தெரியும்.
ஆ ஆ. ஆ ஆ.
ஒரு சிலதெல்லாம் வந்து நார்மலில் 200 ரூபா 300 ரூபா கொடுத்து நான் இதே மாதிரி வாங்கினேன்னா முக அமைப்பே இருக்காது.
ஆ ஆ. ஆமாம். ஆ ஆ.
இதில் முக அமைப்பு அவ்வளோ அழகாக இருக்கும்.
ஓகே. ஆ.
இது விக்டோரியன் செட்.
ஆ.
இது எல்லாமே விக்டோரியன் தான்.
Okay okay. இது மாடல் எல்லாமே. அது என்ன?
படிகம்.
படிகம். ஆஹா. ஓ ஓஹோ.
படிகமணி சில்னஸாகவே இருக்கும் நம்மளுக்கு பாடி.
ஓஹோ. இது போட்டா.
இது வந்து ஆமாம்,
ஆஹா. ஓ
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, கோடீஸ்வரங்களாம் இந்த மாதிரி தான் படிகம்ல வச்சு டாலர் மட்டும் ஒரிஜினல் கோல்டில் போடுவாங்க.
ஓ
நம்ம டாலர் மட்டும் இது கவரிங்கோடது.
ஓ ஓ
இது விக்டோரியன் பேட்டர்னில் வருது இது.
ஓ. இது மட்டும் மெட்டலில் இருக்கும்.
ஆமாம், மெட்டலில் இருக்குது.
ஓகே. ஆ.
இது கூட எத்தனை வருஷம் ஆனாலும் இது வந்து நம்ம பாடியிலே இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
ஓஹோ.
அப்போ நல்லாயிருக்கும், சில்னஸாக இருக்கும் பாடியுமே.
ஆ ஓ சரி சரி.
போட்டிங்கன்னா நல்லா ஒரு ரிச்னஸ் இருக்கும்.
எவ்வளோ ரேஞ்ச் இருக்கும் அது?
இதெல்லாம் 5000 ரேஞ்சஸ் வருது.
5000 அந்த மாதிரி. ஆஹா.
இல்லை க்ரீன் ஒன்.
ஆ ஆ ஓகே.
இந்த மணியை தொட்டு பார்த்தீங்கனாலே அந்த ஒரு சில்னஸ் இருக்கும்.
ஆஹா. ஆ.
நீங்கள் பாடி ஹீட் அப்சர்வ் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும் அது
ஓ சரி சரி சரி. இதுவும் செட்டோட வருது. இயரிங் இல்லை இது?
செட்டோட. ஆமாம், இயரிங் வித் செட்டு.
ஓகே.
இது சோக்கர் தனி ரேட்டு. நம்ம காம்போவாக இருக்கணும்ன்ட்டு வாங்கி வச்சுருக்கோம்.
ஓ, அதுக்கு ரேட்டு தனி. ஓ, நீங்கள் 5000 சம்திங் சொன்னது செட்டு தானே அது?
லாங் மட்டும், லாங் வித் இயரிங்கோட.
ஓ, அதுக்கு மட்டும் இயரிங்கோட. ஆ, சோக்கர் வந்து தனி.
இது வந்து செப்பரேட் ரேட்டு. நம்ம டிசைன்ஸ் ஒரு சில இதெல்லாம் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுருக்கோம், போட்டால் லுக் நல்லா இருக்குன்றதுக்காண்டி.
ஆ சரி சரி சரி. Okay okay okay.
இதே லாங்கு இங்கே வச்சுருக்கோம்.
ம் ம்.
அதுக்கு வேறு செட் போட்டிருக்கோம் சோக்கர்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் இப்போ ப்ரைடலுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. நம்ம கிட்ட இதெல்லாம் ரெண்டலுக்குமே கிடைக்கும்.
ஓ சரி. ஓ, ரெண்டலுக்கும் இருக்குது.
ரெண்டலுக்குமே கிடைக்கும் கண்டிப்பாக.
ரெண்டல்லாம் எதை பேஸ் பண்ணி எப்படி தரீங்க? ஒரு நாளைக்கு?
ரெண்டல் வந்து ஒரு நாள் ரெண்டல் தான் நம்மகிட்ட. நீங்கள் 10 நிமிஷம் யூஸ் பண்ணாலும் அதே ரெண்டல் தான்.
ஓ, ஒரு நாள் ரேட்டு.
பட் நம்ம 3 நாள் உங்களுக்கு டைம் தரோம்.
ஆஹா. ஓ, 3 நாள் தரீங்க.
3 நாள் கண்டிப்பாக டைம் தருவோம்.
ஆ.
நம்ம வந்து ப்ரொசீஜர் இருக்குது ரெண்டல் புக் பண்ணுறதுக்கு.
ம்.
இப்போ இன்றைக்கி நீங்கள் செட்டு பார்க்குறீங்கன்னா ஒரு அட்வான்ஸ் பேமெண்ட் ஏதாவது பண்ணிட்டு போகணும்.
ஆ. ஓகே. ஆ ஆ
500 கிட்ட, 500லேருந்து 1000 நீங்கள் விருப்பப்படுறது தான்.
ஆ ஆ ஆ ஆ
மேக்ஸிமம் 500, அதுவும் செட்டை பொறுத்து தான். இப்போது 2000 ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக 500 புக் பண்ணணும்.
ஆ.
அப்போ தான் ப்ரீவியஸாக புக் பண்ணிங்கன்னா வேறு யாருக்கும் நம்ம இந்த செட்டை கொடுக்க மாட்டோம்.
கொடுக்க மாட்டீங்க. ஆ ஓகே ஓகே. அதுலேருந்து நம்ம எடுத்துகிட்டு போகும்போது?
எடுத்துகிட்டு போகிறச்ச நீங்கள் வந்து ஐடி ப்ரூஃப் ஒன்று நம்ம கலெக்ட் பண்ணிப்போம்.
ஆ ஓ ஆ ஆஹா.
ஒரிஜினல் ஆதார், பேன் கார்டு, அந்த மாதிரி ரேஷன்ஸ் கார்டு, அந்த மாதிரி ஏதாவது கார்டு கலெக்ட் பண்ணணும்.
ஆ ஓ
ஐடி ப்ரூஃப் இருக்கிற மாதிரி ஒரு ப்ரூஃப் நம்ம வாங்கிப்போம். ஐடி ப்ரூஃப் இல்லாத நீங்கள் வேறு ஏதாவது ப்ரூஃப் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டோம்.
ஓ சரி சரி. ஓ சரி.
மஸ்ட்டாக கொஞ்சம் ஆதார் கார்டு வாங்கி வச்சுக்கிறோம், இல்லைன்னா ரேஷன் கார்டு ரெண்டுத்தில்.
ஓகே. இப்போ சப்போஸ் சும்மா எக்ஸாம்பிளுக்கு இது எடுக்கிறோம் ரெண்ட்டுனா, ஒரு நாளைக்கு ரெண்ட்டு எப்படி இருக்கும் அப்ராக்சிமேட்?
இது ரெண்ட் வந்து உங்களுக்கு 2000 கொடுப்போம்.
2000 ஒரு நாளைக்கு ரெண்ட்டு.
2000 கொடுப்போம்.
ஆ
இதுக்கு இப்போ உங்களுக்கு மேட்ச்டாக ஒட்டியானம் வேணும், ஜட பில்லை வேணும், கை வங்கிலாம் வேணும், எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணணும்.
ஆ.
அதுக்கு வேறு ரேட் இருக்கும்.
ஓ, வேறு மாதிரி ரேட்டு. ஓகே.
இதுவுமே லேயர்டு செட்டு பாருங்கள்.
ஆ ஆ. ஓ ஓகே ஓகே. ம்.
இதுவும் விக்டோரியன் பேட்டர்ன் தான்.
ஆ ஆ ஆ ஆ
4 இருக்குது. இது மோஸ்ட் ஆஃப் நம்மக்கிட்ட ரன் ஆகுறது இந்த பேட்டர்ன் தான் ப்ரைடலுக்கு.
ஆ. ஓஹோ.
இதுலேயும் எல்லா கலர் கேட்டிங்கனாலும் இருக்குது.
ஓ ஓகே.
வயலட் கலர் இருக்குது, பிங்க் இருக்குது, ஆனியன் பிங்க் இருக்குது, க்ரீன் இருக்குது.
ஆ ஆ.
இதில் இருக்கிறது ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாமே ரெண்டலுக்கு கிடைக்கும்.
சரி, ஓகே. குந்தன் இது.
குந்தன் பேட்டர்ன்.
இது என்ன? இதுக்கு நெக்லஸ் தான் அது இல்லையா?
இது நெக்லஸ், நெக் செட்ஸ்.
ஆ.
இதில் ரெண்டு இருக்கும்.
ஓ.
ஒன்று, ரெண்டு, நெத்தி சுட்டி வித் இயரிங்.
ஓ.
எல்லாம் ரெண்டலுக்கு தான்.
ஓகே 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 ஓகே. இங்கே இருக்கிறது எல்லாமே, இது எல்லாமே ரெண்டல்.
எல்லாமே ரெண்டலுக்கு தான்.
ஓகே.